என்னதான்டா பண்ணுவீங்க, எப்போதான்டா வருவீங்க, ஏன்டா இவ்வளோ லேட்டா வரீங்க? ஒருத்தன் வரான்னா அவனும் வர மாட்டான். இப்போ ஒருத்தன் குட்டியா ஒருத்தன் இருப்பானே, எங்க அவன்?
தெரியலையே.
இங்க வா. நான் இவ்வளவு தூங்கி பாருடா, ஓப்பன்ல தானே இருக்கு. ஏண்டா வெளில வரையா? ஏண்டா ஒரு எதுக்குடா ஒரு தூக்கம்? நான் உட்காந்து கார் வச்சுக்கிறேன், வந்து தொலை கூட மாட்டியா? இந்தா தொட தொட. இரு இரு. ஐயோ ஐயோ, கார் ஏறி உட்காந்து தொச்சிரே வா. நீ வா, கார் எடு வா, நான் போலாம் வா, அப்படியே வா. காய் 6 மணி ஆகுது, வெயிலே வர மாட்டேங்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க டைமு.
6 மணிக்கு எப்படா வெயில் வரும் கமெண்ட் பண்ண போறானுங்க பாரா.
6 மணிக்கு ஏன்டா வெயில் வராது? 6மணியே வந்துட்டோம். என்னத்தான் பண்றதோ, இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது. வெயில் வந்துட்டு போய் ஏழுமலைன்னு ஒருத்தர் இன்னொரு கெஸ்ட் வராரு. அந்த கெஸ்ட் வீட்டில் போயிட்டு பேணுட்டு
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
காலை கடன் முடிச்சுட்டு அப்புறம் மதியான கடன் போய் அங்கே கோயிலில் போய் விடுறது குடிக்க போகிறோம்.
கோயிலையா?
டேய் பேடுறதுக்கு கோயிலுக்கு போகலாம், பைத்தியக்காரன்.
அது கோயில்டா.
ஓடே ஏய் யாரா அவன்? ஏழுமலை சொல்லுடா.
ஏய் ஒழுங்கா பேசுடா.
ஆறு வந்துட்டீங்களா?
ஆரணி வந்துட்டோம்டா.
ஆரணி வந்துட்டு இருக்கு ப்ரோ.
நாங்க ஆரணி வரமாட்டோம்னு நினைக்கிறேன்.
எந்த ஆ
எங்களை கொன்றுவான்னு நினைக்கிறேன் இவன் போற வழியிலேயே.
ஏன்
அப்படிதான் ஓட்டுன்னு வரான். கண்ணே தெரியலடா. டேய் மாடுதான் போகுதுடா. டேய் மாடா மனுஷனுங்களான்னு கூட தெரிய மாட்டேங்குதுடா.
இப்போ சன் ரைஸ் ஆகும்டா, எடுறா போட்டோ.
சன்ரைஸ் அது ஆக மாட்டேங்குதுடா. நாங்களும் 4:30 மணில இருந்து வெயிட் பண்றோம்டா.
இப்போ வரும் பாரு, கரெக்டா 6 மணிக்கு வரும். 6:30 அந்த மாதிரி.
ஆ
அப்போ எடுத்துக்க.
சரி, உன் லொகேஷன் அனுப்பிச்சுடு.
லொக்கேஷன் நீங்க எந்த வழி வரீங்கன்னு தெரியலையே.
50ல வரேன்டா.
எந்த வண்டியில இல்லடா, எந்த வழின்றான்டா அவன். பாதாம் திருட்டு தம்பி துள்றான்டா அவனுக்கு. டேய் டேய் ஏய் வாயப்படுறா, வெறியாவறான்டா இவன் நாய்.
பாதம் மட்டும் சாப்பிடா சாமி.
இருக்கியாடா லைன்ல?
ப்ரோ இன்னும் 18 கிலோமீட்டர்
18 கிலோமீட்டர்ல இல்லடா. அதோ இவ்வளவு அளவுல இருக்குது.
வீடியோ கால்ல ஏறா இவ்வளோன்னு காட்டி நிக்கிறேன்.
இவ்வளவு அளவுல இருக்குதுடா. சே என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா.
யார்கிட்டயும் கேட்கலடா.
யார்கிட்ட கேட்கலாமா? எல்லாம் திருடுறானுங்க மாதிரி இருக்கிறானுங்கடா. டேய் பயமாக்குதுடா.
மேல போகும்போது அப்படிதான் தெரியும்.
கிட்ட கேக்குற தளபதி விஜய் கிட்ட கேக்குறேன்.
அந்த ஆண்டி கிட்ட கேளு.
அண்ணா ஆர்னி எப்படின்னா நேரம். ஓகே ஓகே Thanks.
அவர் ஊரு பேர் கேளு ப்ரோ.
ஏ உன் ஊரு என்னதுடா?
எங்க
ஆ பின்ன அட்ரஸ் கேட்குற ஊரா அது கேட்கணும்.
இது எங்க?
A few moments later.
Guys இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஆரணி போகிற இடத்துல எங்கேயும் நடுவில் நம்ம இருக்கோம். எதுக்காகனா டீ குடிக்க போகிறோம். டீ குடிச்சிட்டு ஆய் வந்துச்சுன்னா ஏழுமலை வீட்டுக்கு போகிறதுக்காக இவன் தான் நித்த சொன்னான்.
கைஸ் இங்கே பாருங்க, எனக்கு பின்னாடி சன்ரைஸ் உதிக்குது பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
அந்த சைடு தெரில, ஆரஞ்சு கலர் சைடு.
கைஸ் அந்த பக்கம் எங்கேயோ ஆயிட்டு இருக்குது, எங்கே ஆகுதுன்னு தான் தெரியல எங்களுக்கு சன்ரைஸு. ஆனால் இங்கேருந்து பார்த்தா அந்த ஆரஞ்சு கலரில் ஒன்று தெரியுது. இங்கே ஒரு ஒட்டகம் அடிக்குது பாருங்க கைஸ். கைஸ் தமிழ்நாட்டில் ஒட்டகம். இதெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை கைஸ். இங்கே பாருங்க, அப்படியே அந்த சன்னோட அப்படியே இதுவும் அப்படியே என் மூஞ்சில் அடிக்குது. அப்படியே நான் வெள்ளையாக இருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ மட்டும் தான் நாங்கள் வெள்ளையாக இருப்போம், அதுக்கப்புறம் கருப்பாயிடுவோம் கொஞ்ச நேரத்தில். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா அது எங்கே போயிட்டுருக்கோம் நான் வந்து சொல்ல மாட்டேன். சர்ப்ரைஸ் டூர், சர்ப்ரைஸ் இல்லை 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 ஏ இல்லை இல்லை இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா அது எங்கே போகிறோம் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
போகிறோம்.
அது நீங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். இதுதான் நம்ம வந்து ரெண்ட் எடுத்த காரு. 1900 எவ்வளோடா வாங்கினா?
2500 ரூபா.
இது 1800 ரூபாய் வாங்கிட்டாங்க கைஸ். இப்போ வந்து நான் கார் ஓட்ட போகிறேன் கைஸ். ரோடு காலியாகுது, நான் கார் ஓட்ட போகிறேன்.
ஆரணிக்கு இங்கே இருக்கு சரியா?
ஆ
அவன் ஊருக்கு இன்னும் இவ்வளோ தூரம் போகணும்.
ஆறு நீ இங்கே இருக்குடா, நம்ம இங்கே இருக்கோம்டா. கிட்டார் வாசிட்டே போயிடலாம். சரி கூட நான் கார் ஓட்டுறேன்
தம்பியே பார்த்துப்பா, நம்மள காரு 1800 ரூபா கொடுத்துட்டு போகணுமா இல்லை 1,00,000 ரூபா கொடுத்துட்டு போகணுமா பார்த்துக்கோ.
கைஸ். இப்போ நான் வந்து கார் ஓட்ட போகிறேன்.
ஆண்ட்ராய்டு எத்தாச்சு, பார்த்து ஓட்டு.
ஹேண்ட் பிரேக் எத்தாச்சா? எப்படி ஆன் பண்ணுறது
ஸ்டார்ட் பண்ணு.
ஸோ டேய் சுத்தமாக தெரியாதாடா.
தெரியாதுடா.
நானாவது கொஞ்சம் மூவ் பண்ணுவேன்.
ஆ சூப்பர்ரா. எத்தோரு
ஏதோ ஆகுதுடா. எத்தனாவது கீரில் இருக்கு?
ஏ
ஃபஸ்ட்டு கியர் நீ தானே போடணும். கிளச்சை பிடி.
எது கிளச்சு?
அட கம்னாட்டி
லாஸ்ட்டில் லெஃப்ட் சைடு. ஆ போட்டியா?
ஏ வா வா
கிளச்சை பொறுமையாக ஓடு.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
கிளச்சை பொறுமையாக ஓடுற. ஆக்சிடென்ட் ஏன்டா கொடுக்குற?
ஏய் கிளச்சை பொறுமையாக விட்டு ஆக்சிடென்ட் கிளச்சு நவரும்போது
கிளச்சை பொறுமையாக ஓடுறா.
எவ்வளோ ஒருத்தன் வரான்டா.
ஏய் அவன் ஓட்ட தெரியும்டா, நம்ம ஓட்ட பைக் ஓட்ட.
ஏ இல்லடா, உண்மையில ஓட்ட தெரியாதுடா.
லெஃப்டா லெஃப்டா
லெஃப்ட்டு போடா, ரைட்டு திரும்ப. ரைட்டு ஏன்டா போகிற?
இல்லை இல்லை இது போலாம். ஃப்ரெண்ட்ஸ் கரண தமிழா மரணம்.
நீ பண்ற மாதிரியே ஓட்டணும்.
பிரேக் எது?
நடுவில் இருக்குடா.
நடுவில் இருக்குதா பிரேக்கு?
சரி அதான் டக்குன்னு ஹேண்ட்கின் போட்டால் நின்றோம்ல.
அப்படிலாம் நிற்காது.
ஸோ உள்ள விடுது.
நீ ஆக்சிடென்ட் அமைக்கிட்டே இருந்தா
இல்லை ரொம்பலாம் அழுத்த மாட்டேன். போகுது தானே வண்டி?
போது.
ஆ தேர் மாதிரி நவருதுடா.
30 செகண்ட் கியர் போடுறேன். கிளச்சு பிடி.
இரு இரு, எவ்வளோ கார் வரான்.
கிளச்சு புடி. ஏய் நீ லெஃப்ட்லேயே போடா ப்ரோ.
லெஃப்ட்ல தானே போற.
ஆ இந்த இப்படி ஓட்ட இப்படி திருப்ப கூடாது நீ. ஆ அழகா போற போ, அப்படியே போ, அப்படியே கீரை பிடிச்சு விடா.
அழகா போகிற, அப்படியே போ.
இரு போடுறா போடுறா கீரை.
கிளச்சை பிடி.
ஆ
ஆ போ.
போடுறா எடுறா வண்டிய.
போ, நீ தான் ஓட்டணும்.
விட்டா ஆக்சிலேட்டர் கொடுறா.
அவ்வளோதான். ஸோ
பிரேக்கிங் தானே, ஓகே.
ஆ அப்படிதான் நடு ரோட்டில் டக்குன்னு போனீங்கன்னா சுற்றி பார்க்காது.
டேய் டேய்
டேய் லெஃப்ட்டுடா ப்ரோ,
இப்படி போடா, இப்படி போடா.
எப்படிடா கண்ணாடி பார்க்கணும்?
கண்ணாடி பா.
இப்படியே ஓட்டாத.
இப்படி போடா.
ஆ
ஏய் யாரோ வராங்கடா.
ஆ பக்கத்து வீட்டுக்காரங்க வராங்க, வழி விட்டு போடா.
எவனோ வந்து சொருகிட்டு போறான்டா.
எங்க?
ஆ
நீ ஒழுங்கா ஓட்டினாலும் ஓட்டுற வந்து தெரியுது போறான். அப்படியே போ.
காய்ஸ் எப்படி சூப்பரா ஓட்டுறடா காய்ஸ். இப்படிதான் காய்ஸ் வண்டி ஓட்டோம்.
டேய் வண்டி போடா ப்ரோ.
சரி கொஞ்சம் உணர்ச்சி வாசம் பட்டுட்டேன்.
இப்படி ஓடா.
நீ அதெல்லாம் எதுவும் படாத, இல்லை நம்ம மேலே எவனோ பட்டு போயிடுவான்.
ஏ அவன் ஏன்டா இந்த லைன்ல வரான்?
ஆ, நீ அந்த லைன்ல போகாத.
டேய் அது ஒன் வேடா ப்ரோ.
ஏன் அவன் எப்படி வரான் பாரு. டேய் கொஞ்சம் ஸ்லோ பண்ணு.
ஆ ஸ்லோவா போ, நீ நின்று.
போடா அப்படியே
நீ எங்கடா போன?
திட்டுறா அவனை, திட்டுறா அவனை.
போடா. ஐயோ
ஆக்சிடென்ட் திட்டுறா, அப்புறம் தான் போவான் வண்டி.
அறிவு இருக்கா? உன் பேரு அதுவா?
அந்த ரீல்ஸ் பார்த்துருக்கியா?
திட்டு திட்டு அவனை.
எங்கடா பார்த்து போற? நாங்க ஓட்டு இருக்கோம் தெரியலையா உனக்கு? யாரு நீ?
உங்க அம்மா குழம்பு, உங்க அப்பா சாம்பார்.
உங்க அத்தா வேற யாரோ காதலிக்கிறா. உங்க அப்பா இல்லை.
ஏ அப்படியே அழுத்துட்டா ஒரு அழுது எப்படி போகுதான்னு பார்க்கலாமா?
இப்படி இப்படி திருப்பி ஆயிடுத்து. ஆ ஆ இப்படி ஆயிடுத்து.
பயமாகுதுடா. எங்கேயாவது ஏழுமலை வீட்டில் போயிட்டு ஏழுமலை மேலே ஏற்றிடலாமா?
ஏழுமலை வீட்டுக்கு இன்னும் 35 கிலோமீட்டர் இருக்குது. அவன் ஊர் உள்ள ஆரணி உள்ளே போனான். இங்கே ஊருக்கு.
போ போ போ.
வா வா பார்த்துக்கலாம் வா.
ஏ லெஃப்ட் எடுக்காத.
டேய் லெஃப்ட்டுடா ப்ரோ. கழுத்து மேலே குத்த போற மரம் இப்ப.
இப்போ எப்படி லைட்டாக அப்படியே குச்சா நின்று தானே? ஓகேவா?
ஸ்பீடாக போச்சுன்னா முன்னாடி பின்னாடி இருக்கிறவன் சொல்லிவிடுவான்.
அதுவும் பயமாகுதுல்ல.
ஏய் பின்னாடி ஒரு லாரி வேகமாக வருதுடா ப்ரோ.
அது கணக்கு பண்ண தெரியலடா இந்த இது. இல்லை இல்லை வா வா ஓட்டிடலாம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு.
போகுதுடா ப்ரோ. கான்ஃபிடென்ட் இப்படி லாரி பின்னாடி வர போதா?
ஏ லாரி வருதுடா ஃப்ரெண்ட்ஸ், லாரி வருது.
அவன் எப்படி அசிங்கமா கேட்க போறான்டா. நீ சாப்பிட வண்டி தான் கிடைச்சதா? எல்லாம் பார்த்து போனாதான் உண்டு.
ஆமாம் அப்படியே நான் ஸ்டாப் பண்ணேன். காய்ஸ் பார்த்தீங்களா நான் கார் ஓட்டுறேன் எப்படியே.
கார் ஓட்டலடா, தேர் இழுக்கிற.
இப்போ நம்ம எத்தனாவது கீழ இருக்கோம்?
ஏய் ஃபர்ஸ்ட் கியர்ல தானே இருக்கும்.
செகண்ட் செகண்ட்
ஏ கண்ணாடி எப்படி ஏத்தணும்?
அதெல்லாம் நீ எதுவும் பண்ணாதடா, சரி மட்டும் போடுறா நீ.
ஏ சுப்பண்ண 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 ரே. எப்படி ஓட்டுறேன்? நல்லா ஓட்டுறேனா? ஒரு தேர்ட் கீர் போடு.
பொறுமை பொறுமை. ஆக்சுவலி கிளச் ஃபுல்லாக அப்படி.
ஆ
ஆ
ஓட்ட முடியுதுடா. ஆனால் நீ கொஞ்சம் முன்னாடி எங்கேயாவது பிரேக் பண்ணனா சொல்லு.
ம்
கிளச்சை விட்டுறலாம்ல?
கிளச்சை விட்டுரு. அதை பிடிச்சி நீ ஓட்டுனுக்குற.
ஆமாம்.
பிரேக் பெட்ரோல் பிடிக்கும்டா. கிளச்சை விட்டுறணும். கீர் போடும்போது தான் கிளச்சு. ஸ்லோ பண்ணும்போது கிளச்சை பிடிச்சி ஸ்லோ பண்ணணும்.
ஆஹா நல்லா இருக்குதே கார் ஓட்ட. ஆனால் கணக்கு தான் பண்ண தெரியல காய்ஸ். இந்த பஸ் வருது, பஸ் வருது.
டிராஃபிக்கில் ஓட்ட முடியாது, கஷ்டம். இந்த மாதிரி ஃப்ரீயாக ஓட்டலாம்.
காக்கா காக்கா போ.
அது பறந்து நீ போடா.
என்னடா இவ்வளோ பிரேக் பிடிக்கிற? பின்னாடி வர வச்சுருவாடா ஓட்ட.
ரெடியா?
ஆமாம்,
எதுவும் வரல இப்போதைக்கு.
ம்.
நீ வழியே போடாம
ஏய் கீர் மாத்திரம்டா.
கீர் மாத்திரம்டா. எகிரே கேள்றா கிளச்சு.
எப்படிடா கீர் போடணும்?
அவ்வளோதான்.
குறைக்கணும் குறைக்கணும்.
டேய்
ஆஃப் ஆயிடுச்சு வண்டி.
ஆண்டா தான்டா இருக்கு.
ஆஃப் ஆயிடும்ன்ற. ஏ ஏன்டா அவ்வளோ ஆக்சிடென்ட் கொடுக்குற? போய் முட்டி போட்டா.
டேய் பயமா இருக்குடா. ஃபர்ஸ்ட் கீர் போடு.
ஆ போட்டாச்சு. கிளச்சை பொறுமையாக விடு, பொறுமையாக விட்டு பொறுமையாக ஆக்சிலேட்டர். நிறைய கொடுக்கக்கூடாது ஆக்சிலேட்டர்.
ஏய் அழுத்துனாலே அழுத்துக்குதுடா இது.
பொறுமையாக காலை அப்படியே பஞ்சு மாதிரி வைக்கணும். ஏ ஸ்பீட் பிரேக்கர் இவ்வளோ ஸ்பீடாக போகாது. ஆ கிளச்சை பிடி.
ஒரு ஆன்ட்டி பின்னாடி வராங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்க போக போகிறாங்க இன்னைக்கு.
இரு, வழி தெரில, நிறுத்து இப்படி ஓரமா. இல்லையா மரம். கிளச்சை பிடி,
இது
கிளச்சை பிடி. அங்கேயே போகிற, அப்படி போகிற, இப்படி நில்றா வழி.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நான் நியூட்ரல் போட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு.
வேகமாக போக ஆசைப்படக்கூடாதுடா. இப்போ
ஆசைப்படலடா, நான்
ஏ பிரேக்
பசி ஏன்?
பேராசைப்படுறேன். ஓ பிரேக்கு பிடிக்கணுமா? கிளச்சை பிடிச்சிருக்கிறேன்டா நானு.
ஏய்
சரி ஃபர்ஸ்ட் கியர் தான்டா இதுவாக இருக்குது.
செகண்ட் கியர் போட்டுவா. ஏய் அப்படியே போற கிளச் போடி. செகண்ட் கியர் போட்டுவா.
ஆ போடு.
ஏய் ஆக்சிலேட்டர் என்ன உள்ள கொடுக்குற?
டேய் என்னடா இதில் ஓட்டுற?
சே என்னடா பண்ணுறீங்க?
ஆ உன்னை
நான் இப்போ ரேசர்ரா, வர சொல்லு.
உள்ளவா அஜித்.
ஆ போமா போமா தங்கம் போமா. ஓகே கைஸ், நான் அஜித் ஃபேனு. இன்னிலேருந்து நான் அஜித் ஃபேனாக மாறிட்டேன். இதுக்கப்புறம் நான் அச்சு தூக்க வேண்டியதுதான்.
டேய்
ஏய் எத்தனை ஃபிஃப்த் கியர் போட்டேன்னு நினைக்கிறேன்டா.
ஏய்
ஏய் என்னடா அசைச்சா அசையுது இப்படி.
பின்ன உனக்கு கார் அது எதோ போட்டாடா, ஏதோ ஒரு கியர் கிளச் போடுறா.
ஏய்
ஏய் இருடா
டேய்
கீழே பார்த்தா இங்கே விட்டுறேன்டா.
நீ அதை புடிடா, மண்டை நோண்டுறான்.
இப்படியே ஓட்டுறா. அப்படியே தான் போற, இப்படி வாடா.
எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க உன் கூட போகாதடான்னு. வேகமா போக ட்ரை பண்ணாதடா ப்ரோ,
ஓகே ஓகே ஓகே.
ஸ்லோவா போடா.
இப்படி வா இப்படி வா, கார் வருது சைடு.
இல்ல 10ல தானே போனோம்.
பொத்திரு வாடா நீ.
ஓ நீ ஸ்னாப் எடுப்ப, உனக்கு என்னப்பா?
உனக்கு என்னப்பா லாரி வருது? போ போ.
டேய்
lovelyyprakash
அதனால தான் இப்படி பண்றியோ?
என்னடா அது சவுண்ட் இது? டேய் டேய் ரெண்டு வருதுடா. டேய் டேய் ஏதாவது ஹெல்ப் பண்றா.
ஸ்லோ போனாலும் பரவாயில்லடா.
வீடியோ ரெக்கார்ட்ல ஆன் பண்ணல.
டேய் அந்த நாய் ரெக்கார்ட் பண்ணுக்குது பாருடா. ஹெல்ப் பண்ண உட்கார் பக்கத்துல உட்காந்தா எவனோ வரான்டா. நீ போமா போமா எட்டியோஸு. ஆ ஓகேடா, இப்போ புரிஞ்சிச்சுடா. இப்போ பாக்குறியா நான் ஓட்டுறேன் பாக்குறியா? இரு, இப்படி அசைஞ்சாலே அசைதா? ஓகேவா.
ஐயோ டேய் எப்பா.
இப்போ நம்ம எத்தனாவது கீரில் இருக்கோம்?
ஆ நாம எங்க போறோம் இப்ப? ஏழுமலை ஊருக்கு.
ஏன் எப்படிடா போன கீர் போடுறா?
நீங்க அதை பாத்தீங்களா
கச்சு கச்சு போடி.
ஆ
ப்ரோ? நீங்க அதை பாத்தீங்களா?
எதடா பார்த்தீங்களா?
ஏ டோரா புஜ்ரா.
டோரா புஜா
அந்த மேப், நான் அந்த மேப், நான் அந்த மேப்.
ஆளே இல்லாத ரோட்ல எதுக்குடா ஹார்ன் வச்சுன்னு போற?
காக்காங்க ஏதோ ரொமான்ஸ் பண்ணுக்குதுங்க பாரு.
காக்கா ரொமான்ஸ் பண்ணா பறந்துடும்டா.
ஏ ஏ பெண்டு பண்ணும் பெண்டு பண்ணும்.
ஏ லாரி லாரி லாரி. பொறுமையா பொறுமையா திருப்பி. ஏய் பிரேக் பிடிக்காதடா, அப்படியே போடா பொறுமையா, அப்படியே திருப்பிக்கினே போடா.
பயமாகுதுல்ல.
எனக்கு பயமா இருக்குது உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு.
மூணு பேருக்குமே பயமா தான் இருக்குது.
Okay guys
Okay guys guys guys, டேய்
guys, எனக்கு லவ் ஃபெயிலியர்ரா.
செத்துரு.
நம்மள சாவ வச்சிருவான், நம்ம சாவ மாட்டான்.
ஆமா ஆமா, தனியா போய் சாப்பிடா.
ஓகே ஐ சீட் பெல்ட் போல நீங்க யாரும் நினைக்காதீங்க. இந்த சீட் பெல்ட் லைட்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதனால தான். ஆஹா எவனோ வரான்டா.
பார்த்து வா, ஊரு டக்குன்னு போடுவானுங்க நடுவுல.
டக்குன்னு பூரானா தூக்கிட வேண்டியதுதான்.
தூக்குறே.
ஏய் மாத்திக்கலாம் ப்ரோ.
மாத்திக்கலாமா?
ஏய் ஆட்டி வந்து ஆட்டி ஆட்டி வந்து
ஆ 1000.
ஆண்டி போங்க ஆண்டி.
ஓரமாக அப்படியே பொறுமையாக ஸ்லோ பண்ணு.
எப்படி?
பொறுமையாக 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 பொறுமை பொறுமை. கிளச்சு பிடி, கிளச்சு பிடி, கிளச்சு பிடி.
ஓகே,
ஆ ஓகே, அவ்வளோதான்.
கீர் போட்டியா?
நியூட்ரலே பண்ணியாச்சு.
கைஸ் எப்படி நான் ஓட்டினேன்? சூப்பராக இருந்ததா?
அவன் தாத்தா கத்துறாரு, அவனை பார்த்துட்டு.
ஓகே பாய்.